Praise the Lord. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் சாரா ஏப்ரஹாம். இந்த நாளுக்குரிய சிந்தனை துளிகளோடு சிந்தித்து விட்டு ஜெபத்துக்குள்ளாக கடந்து போகலாம். எங்களுக்கு நிறைய ஜெப குறிப்புகள் வரும். அந்த ஜெப குறிப்புகள்ல பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, எங்களுக்கு 30 வருஷமா அவங்க சூனியம் வைக்கிறாங்க, எங்களை மந்திரத்திலேயே கட்டி வச்சிருக்கிறாங்க, எங்களுக்கு வியாதியை கொடுக்குறாங்க, எங்களுக்கு வந்து எங்களை வந்து எங்க குடும்பத்தையே நாசமா போகணும்னு பாக்குறாங்க, எங்க குடும்பம் மண்ணுக்கு போயிடணும்னு பாக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய வார்த்தைகளை யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் பயப்படுற ஒரு விஷயங்கள் வந்து மந்திரங்களும் தந்திரங்களுக்காக பயந்துட்டு இருக்கிறீங்க, சூனியம் வைக்கிறாங்க அப்படின்ட்டு. சூனியம் வைக்கிறவங்க ஒரு வேளை ஜெயிக்கிறாங்கன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. எந்தெந்த காரியத்தெல்லாம் அவங்க சூனியம் வைக்கிறாங்களோ அந்தந்த காரியங்கள் கண்டிப்பா திருப்பி அவங்களுக்கே அடிக்கும். அதை மறந்துடாதீங்க. ஆனா இந்த சூனியத்துக்கும் இந்த மந்திரத்துக்கும் ஒரு வேளை உங்களை தப்பா பேசிட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு கலகம் பண்ண நிற்கிறாங்க. சில சூனியமும் வைக்க மாட்டாங்க, மந்திரமும் வைக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுடைய எரிச்சல் இருக்குது பார்த்தீங்களா, உங்களை பார்த்தாலே வயித்தெரிச்சலா இருக்கும். ஒருத்தரை பார்க்கும் போதே அப்படியே பொறாமையினால எரிவாங்க. கடந்த 2 நாட்களாக பொறாமையை பத்தியும் பேராசையை பத்தியும் நான் பேசிட்டு இருக்கிறேன். இது 3வது நாளாக இது ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு அவங்களுக்கு ஒரு பேர் இருக்குது. இந்த ரெண்டுத்தையும் கலந்து வைத்தறிச்சலை கொட்டி நம்மளுக்கு கலகம் பண்ணிட்டு இருக்கிறவங்க பேரு கலக வீட்டார். அது நான் சொல்லல, பைபிள்ல சொல்லுது. பைபிள்ல ரொம்ப அழகான ஒரு வசனம் இருக்குது. ஒருவேளை நீங்க அவங்களெல்லாம் பார்த்து பயந்துட்டு இருக்கிறீங்க, உங்களால மேற்கொள்ள முடியல, ஒரு வியாதி வந்தாலே ஒரு வயிற்று வலியோ சோர்வோ, எழுந்திருக்க முடியல, ஜெபிக்க முடியல, பைபிள் வாசிக்க முடியல, இப்படிப்பட்ட காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்குதுனாக்கா உங்களுக்கு தோன்ற ஒரு விஷயமே, யாரோ எனக்கு மந்திரம் வைக்கிறாங்க, யாரோ எனக்கு சூனியம் வைக்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ இவங்க ஒருவேளை மந்திரம் வைத்தாலும் தந்திரம் வைத்தாலும் அது உங்க மேல வேலை செய்யாது. ஏன்னாக்கா ரொம்ப அழகான ஒரு வசனத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதை நான் வாசிக்கிறேன் உங்களுக்கு. எசேக்கியேல் 2வது அதிகாரத்துல முதலாவது, அவர் அவனை நோக்கி, மனுபுத்திரனே உன் காலூன்றி நில். ரொம்ப ஒரு வைராக்கியமான வார்த்தை, காலூன்றி நில். ஏன்னாக்கா அடுத்தது கர்த்தர் என்ன சொல்றாருனாக்கா அதுலயே 6வது வசனத்துல, மனுபுத்திரனே நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். கண்டிப்பா நம்ம கிட்ட ஜெபம் என்ற ஒரு ஆயுதம் இருக்குதுனாக்கா இந்த மந்திரத்துக்கோ மந்திரக்காருக்கோ தந்திரக்காருக்கோ பயப்படவே கூடாது, பயப்படவே கூடாது. ஏன்னாக்கா அந்த மந்திரத்தையும் தந்திரத்தையும் அவங்களுக்கே போக வைக்கணும். தேவையே கிடையாது நம்மளுக்கு, அது அழிஞ்சு போயிடும் நம்மளுக்கு வரத்துக்கு முன்னாடி. ஸோ அவங்களுக்கு நீங்க பயப்பட வேண்டாம். என்ன அழகா ஆண்டவர் எசேக்கியேல் மூலமா இந்த வசனத்தை பேசுறாரு பாருங்க. அவர் சொல்றாரு, அவர்கள் வார்த்தைகளுக்கு அஞ்ச வேண்டாம். அவங்க வந்து இந்த வார்த்தையை சொல்லிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, இந்த வார்த்தை ஐயோ நிறைவேறிடுமே. ஆண்டவரை அறியாதவங்க, ஜெபிக்காதவங்க, ஆண்டவருடைய பிள்ளையா இருக்காதவங்க யாரு எந்த வார்த்தையை சொன்னாலும் அஞ்சவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். ஏன்னா அது நிறைவேறாது, கண்டிப்பா நிறைவேற. இந்த ஒரு தைரியம் நமக்குள்ள வேணும். அதுக்குதான் ஆண்டவர் அந்த முதல் வார்த்தையை சொல்ற, காலூன்றி நில். சோ அடுத்தது பாருங்க, நெரிஞ்சல்களுக்குள்ளும் முள்ளுகளுக்குள்ளும் நீ தங்கியிருந்தாலும் நீ தேள்களுக்குள் வாசம் பண்ணினாலும் அவர்கள் வார்த்தைக்கு பயப்பட வேண்டாம். இதோட மோசமாவா இருக்கிறாங்க. எவ்வளவு பயங்கரமான வார்த்தை பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, நெரிஞ்சல்களுக்குள்ளும் முள்ளுகளுக்குள்ளும் நீ தங்கியிருந்தாலும், அதெல்லாம் குத்தும் நம்மள. அந்த மாதிரி நெரிஞ்சல்கள் இருக்கும்போது அரிக்கும், குத்தும், வலிக்கும், எல்லாமே செய்யும். அந்த மாதிரி இருந்தாலும் நீ தேள்களுக்குள் வாசம் பண்ணினாலும் நீ அவர்களுடைய வார்த்தைக்கு பயப்பட வேண்டாம். எவ்வளவு தெளிவா இருக்கிற. ஒருவேளை யாராவது பாதிக்கப்பட்டு, ஐயோ அவங்க எனக்கு இப்படி பண்றாங்க, என்னை இப்படி கலகம் பண்றாங்க, என்னை இப்படி பேசுறாங்க, இப்படி வைத்தறிச்சல் படுறாங்கன்னாக்கா பயப்படவே பயப்படாதீங்க, பயப்படவே பயப்படாதீங்க. நம்ம கிட்ட ஜெபம்ன்ற ஒரு ஆயுதம் இருந்தாலே, வேத வசனங்கள் வாக்கு தத்தங்கள் என்ற ஒரு ஆயுதம் நமக்கு இருந்தாலே இவங்களுக்கு பயப்பட வேண்டாம். அடுத்தது பாருங்க, அவர்கள் முதுகுக்கு கலங்காமலும் இரு, அவர் முகத்துக்கு கலங்காமலும் இரு. அவர்கள் கலக வீட்டார், அவர்கள் பேரே கலக வீட்டார். கண்டிப்பா நான் உணர்றேன், எல்லா குடும்பத்துக்கும் ஒரு எதிரான ஒரு கலக வீட்டார் இருப்பாங்க. கண்டிப்பா ஒரு கலக வீட்டார் குடும்பத்துக்குள்ளேயோ அல்லது சொந்த பந்தங்களுக்குள்ளேயோ அல்லது உங்களுடைய சுற்றுப்புறத்துல இருக்கிறவங்களோ யாரோ ஒரு கலக வீட்டார் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. எந்த கலக வீட்டாரா இருந்தாலும் உங்களை குறித்து பொறாமப்படுறவங்க, உங்களை குறித்து எரிச்சல் அடைகிறவங்க அப்படின்னு சொன்னாலும் அவர்கள் கலக வீட்டார். அவர்களுக்கு பயப்படவும் வேண்டாம், அஞ்சவும் வேண்டாம். அவங்களுக்கு நம்ம எந்த ஒரு காரியத்திலையும் அவங்கள பார்த்து ஓடாதீங்க. இன்னொன்னு சொல்லுவாங்க, அவங்க கண்ணு வைக்கிறாங்க. அவங்க கண்ணு வச்சாலும் சரி, கை வச்சாலும் சரி, காலை வச்சாலும் சரி, பயப்படாதீங்க. ஐ புட்டிங், நான் சொல்லுவேன் அப்படிதான், ஐ புட்டிங் என்ன கண்ணு வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஐ புட்டிங்ல இந்த கண்ணு வைக்கிறாங்கனாக்கா கண்ணு வச்சுட்டு போட்டோம் விடுங்க. ஆண்டோடைய கண்ணு நம்ம மேல இருக்குதுனாக்கா நம்ம எதுக்கு பயப்படணும்? ஸோ இந்த இந்த நீங்க வந்து ஆண்டவர் மேலதான் நோக்கமா இருக்கணும் ஒழிய இந்த கலகக்கார பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க. இந்த சூனியம் வைக்கிறவங்களை பார்த்து, இந்த மந்திரம் வைக்கிறவங்களை பார்த்து, உங்க மேல கண்ணு வைக்கிறவங்களை பார்த்து, ஐயோ என் கடையை பார்த்து கண்ணி வச்சுட்டாங்களே, என் பிஸ்னஸை பார்த்து கண்ணு வச்சுட்டாங்களே, ஐயோ என்னுடைய பிஸ்னஸை பார்த்து மந்திரம் வச்சுட்டாங்களே, என் பிள்ளைகளை பார்த்து மந்திரம் வச்சுட்டாங்களே, என் வீட்டை பார்த்து மந்திரம் வச்சுட்டாங்களே, என்னுடைய சொத்தை பார்த்து மந்திரம் வச்சுட்டாங்களே, இவ்வளோ பயமா? நம்ம கூட இருக்கிற தேவன் பெரியவர். அவர் சொல்றாரு, அவர்களுக்கு நீ பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், அவர்கள் கலக வீட்டார். இன்னொரு வார்த்தை பைபிள்ல சொல்லுது, பழி வாங்குதல் எனக்குரியது.
என்னன்னா செய்யிட்டு விடுங்க. உங்களுடைய ஜெபம் வந்து வைராக்கியமா, உங்க முழங்கால் வந்து வைராக்கியமா ஸ்ட்ராங்கா இருக்குதுனாக்கா கண்டிப்பா ஆண்டவர் அத்தனையும் அவர் பார்த்துக்கொள்வார், அத்தனையும் பார்த்துக்கொள்வார் கண்டிப்பா. ரொம்ப அழகான ஒரு வசனம் உண்டு ஏசாயா 41வது அதிகாரத்துல, உன்னோடு கூட போராடினவர்களை தேடியும் நீ காணாதிருப்பாய். நம்ம போராடி போராடி, ஐயோ ஆண்டவரே இப்படிப்பட்ட ஜனங்களை எனக்கு முன்னாடி கொடுத்துட்டீங்களே, இவங்களை நான் கேட்கவே இல்லையே, இவங்க இவ்வளோ கலகம் பண்றாங்களே, இவ்வளோ எனக்கு போராட்டம் பண்றாங்களே. வீட்டுக்குள்ளே இருப்பாங்க கலகம் பண்றவங்க வேற. வீட்டுக்குள்ளே ஜெபம் பண்ணுங்க, கண்டிப்பா ப்ரேயர் பண்ணுங்க, ஒருத்தருக்காக ஜெபம் பண்ணுங்க. வீட்டுல உங்களை ஒதுக்கி வச்சுட்டு அவங்க கலகம் பண்ணிட்டு இருப்பாங்க உங்களுக்காக, உங்களை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருப்பாங்க, உங்களை பத்தி வேண்டாத காரியெல்லாம் நீங்க அழிஞ்சு போற வரைக்கும் பேசுவாங்க. ஆனா கர்த்தரு விடவே மாட்டார். அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு அந்த அழிவை கொடுத்துருவார். கண்டிப்பா நம்மளுடைய ஜெபம் கர்த்தரை மட்டும் பார்த்துட்டு இருக்கட்டும். ஆண்டவரை பார்த்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாருல ஏசாயால, உனக்கு விரோதமா எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ரொம்ப வைராக்கியமா நம்புங்க. உங்களை அவங்க ஏமாத்தி இருக்கலாம், உங்களுக்கு சூனியம் வச்சிருக்கலாம், உங்களை பத்தி தப்பு தப்பா பேசலாம், உங்களுக்கு கலகம் பண்ணியிருக்கலாம், உங்க சொத்தை பிடுங்கிருக்கலாம், உங்களுடைய பேங்க் பேலன்ஸை பிடுங்கிருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவங்க கலகம் பண்ணியிருக்கலாம். அத்தனையும் அவங்க அனுபவிப்பாங்க. திருப்பி திருப்பி அவங்க அனுபவிக்காம கர்த்தர் அவங்கள பழி வாங்காம விடவே மாட்டார். அவ்வளோ வல்லமையுள்ள தேவன் நம்முடைய தேவன். சோ இந்த உலகத்துல நம்மளுக்கு எந்த செக்யூரிட்டியும் தேவையில்லை. ஆண்டவர் இருக்கிறார் நம்ம கூட. அது எந்த ஆயுதத்துக்கும் பயப்படக்கூடாது. உனக்கு விரோதமா எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் சொல்லிக்கிட்டே இருங்க ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் ரொம்ப அழகான வார்த்தைகள் இங்க கொடுத்திருக்கும் போது, அவர்கள் கலக வீட்டார், நீ அவர்கள் வார்த்தைக்கு பயப்படாமலும் அவர்கள் முகத்துக்கு கலங்காமலும் இரு. அவர்கள் கலக வீட்டார். மறந்துடாதீங்க, யாரை பார்த்தும் பயப்படாதீங்க. உங்க வீட்டுக்கு விரோதமா என்ன வேணா செய்யலாம். உங்க வீட்டு முன்னாடி எலுமிச்சம்பழத்தை போடலாம், உங்க வீட்டு முன்னாடி சூனியம் பண்ணிட்டு போட்டு வைக்கலாம், உங்க வீட்டு முன்னாடி என்னென்னத்தையோ பூஜை பண்ணிட்டு போட்டு வைக்கலாம், உங்க வீட்டு முன்னாடி வேண்டாத காரியங்களெல்லாம் போட்டு வைக்கலாம். கலங்காமல் இருங்க, பயப்படாமல் இருங்க. அவங்களெல்லாம் கர்த்தர் பார்த்துப்பாரு. அது உங்களை அணுகாது, கண்டிப்பா அது உங்களை அணுகாது. எந்த ஒரு காரியமும் கர்த்தர் நம்ம மேல கிட்ட வராதபடி பார்த்து கொள்வார். நம்மளுடைய ஜெபம் மட்டும் வைராக்கியமான ஜெபமாகவும், ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே உங்க கரத்துல கொடுக்கிற நீங்க போராடினீங்கனாக்கா உங்களோடு கூட போராடினீங்களை நீங்க தேடியும் காண மாட்டீர்கள். இந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ளுங்க, வைராக்கியமா போங்க, நம்புங்க, விசுவாசிங்க. கர்த்தர் உங்க பக்கம் இருந்து வெற்றியை உங்களுக்கு தருவார், கண்டிப்பா உங்களுக்காக தருவார். யாருமே ஆண்டவர் முன்னாடி ஆண்டவருக்கு விரோதமா செய்யறவங்க அநீதி ஜெயிக்கவே ஜெயிக்காது. அநீதிக்கு வழியே இல்லை.
சோ ஜெபிக்கிறவங்களுக்கு வழி உண்டு, அநீதி செய்கிறவங்களுக்கு வழியே கிடையாது. கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். ஐயோ அவங்க ஜெயிச்சிருவாங்க, அவங்களுக்கு பண பலம் இருக்குது, கோர்ட்டுக்கு போனா அவங்க ஜெயிச்சிருவாங்க, அவங்களுக்கு நல்லா பேச தெரியும், எங்களுக்கு பேச தெரியாது. பயப்படாதீங்க, பயப்படவே பயப்படாதீங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிற வரைக்கும் யாராலையும் எதையுமே பண்ண முடியாது. ஆண்டவர் எல்லாத்தையும் பார்த்துக் கொள்கிற தேவனா இருக்கிறார். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று சொன்னார். இந்த வார்த்தை நமக்கு இருக்கும் போது சூனியம் வைக்கிறவங்களுக்கு பயப்பட வேணாம், மந்திரம் வைக்கிறவங்களுக்கு பயப்பட வேணாம், வைத்தறிச்சல் பண்றவங்களுக்கு பயப்பட வேணாம், நம்ம மேல கண்ணு வைக்கிறவங்களுக்கு பயப்பட வேணாம், எந்த ஐ புட்டிங்க்கும் நீங்க பயப்படாதீங்க. கர்த்தர் நம்ம கூட இருக்கிற தைரியமா இருங்க, ஜெபம் பண்ணுங்க, உங்களுக்குள்ள அந்த தைரியத்தை வர வைங்க. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த வார்த்தையை நீர் கொடுத்ததுக்காக நன்றி ராஜா. இந்த நாட்களில அநேகருடைய குடும்பங்களில ஆண்டவரே மந்திரம் வைக்கிறாங்க, எங்களுக்கு எங்க மேல வைத்தறிச்சல் படுறாங்க, எங்க மேல வேண்டாத காரியங்களை சுமத்துறாங்க, எங்களுடைய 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 தேவையில்லாத எங்களுடைய பணத்தை பிடுங்கிட்டு போயிட்டாங்க, எங்களுடைய சொத்தை பிடுங்கிட்டு போயிட்டாங்க, ஆண்டவரே வைத்தறிச்சல் படுறாங்க. இப்படிலாம் யார் யாரெல்லாம் புலம்பிட்டு இருக்கிறார்களோ, எனக்கு சிக்காகணும்னு சொல்லி மந்திரம் வைக்கிறாங்கன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கிறாங்களோ, ஆண்டவரே நீர் ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறீ, அவர்கள் கலக வீட்டார். அந்த கலக வீட்டாருக்கு நாங்க எதிர்த்து நிற்போம் ஆண்டவரே. எங்களோடு கூட இருக்கிறவர் பெரியவர் இயேசு சுவாமி, தெய்வ ஆவியானவர் ஆண்டவரே. எங்களுக்கு ஜெபம் என்ற பலன் இருக்குது ஐயா. ஜெபம் என்ற ஆண்டவரே ஒரு பலன் இருக்கிறதுனால நாங்கள் ஜெயிக்க முடியும் ஆண்டவரே. உங்க வாக்குத்தத்தத்தெல்லாம் நாங்க வைத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யாரெல்லாம் இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் இப்படிப்பட்ட துன்பத்துல இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் இப்படிப்பட்ட துயரத்துல இருக்கிறாங்களோ, ஏசப்பா நீங்க சந்திங்க, இறங்குங்க ஆண்டவரே. யார்கிட்ட போய் சொல்லுவாங்க ஆண்டவரே? யார்கிட்டயும் சொல்ல முடியாது. ஆனா உங்ககிட்ட சொல்லும் போது எங்களுக்கு ஒரு விடுதலை உண்டு ஆண்டவரே. நீர் விடுதலை கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. அந்த எல்லா பொறாமையின் கண்களுக்கும் ஆண்டவரே, கலக வீட்டாருக்கும் ஆண்டவரே, ஆண்டவரே இயேசு சுவாமி வைத்தறிச்சல் அடைகிறவங்களுக்கும் விலக்கி காத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் பிள்ளைகளையும் நீர் விலக்கி காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே இயேசப்பா அவங்களை உணர்த்துங்க. அவங்க செய்யற மந்திரங்களும் வைத்தறிச்சலும் திருப்பி அவங்களுக்கே போய் சேரும் என்பதை நீர் உணர்த்தி காட்ட வேண்டுமா ஜெபிக்கிறேன். நீர் பாதுகாத்துக் கொள்வராக. உம்முடைய ரத்தத்தின் கோட்டை எங்களுக்கு தர வேண்டுமா ஜெபிக்கிறேன். இந்த ஜெபங்களும் இந்த வார்த்தைகளும் அநேகருக்கு போய் சேரட்டும் ஐயா. பேசுங்க இயேசு சுவாமி, தைரியத்தை கொடுங்க ஆண்டவரே. எங்களோடு கூட இருக்கிறவர் பெரியவர் அப்பா, அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நீங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. தினமும் நாங்கள் இதுல ஜெபத்தை போட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த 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 செய்தியை மற்றவங்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா ஆசீர்வாதமா இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you so much.